வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்தம், உக்ரைனுடன் மீண்டும் பேசும் அமெரிக்கா. முடிந்தவரை முட்டைகளை அனுப்புங்கள், ஐரோப்பாவிடம் கெஞ்சும் அமெரிக்கா. வீடியோ கேம் விளையாடுவது போல ரஷ்ய ராணுவத்தை போட்டு தள்ளும் உக்ரைன். இனி விசா இல்லை, தூதரகம் மூடப்படுகிறது. பிரபல நாட்டிற்கு எதிராக பிரான்சின் தீர்மானம். உக்ரைனின் மின் நிலையங்களை அபகரிக்க அமெரிக்கா திட்டம். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்கள் குறித்து அதிகரிக்கும் சந்தேகங்கள். சுவிஸில் போலி தொலைபேசி அழைப்பு மூலம் பதினெட்டாயிரம் பிராங்குகளை இழந்த முதியவர். போப்பின் உடல்நிலை குறித்து வத்திக்கானின் புதிய தகவல். இனி விரிவான செய்திகள். போர் நிறுத்தம், உக்ரைனுடன் மீண்டும் பேசும் அமெரிக்கா. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் மார்ச் இருபத்தி மூன்றாம் திகதி உக்ரைன் அதிகாரிகளுடன் அமெரிக்கா பேச்சு நடத்தும் என்று அதிபர் டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்தார். அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் நீண்ட நேரம் தொலைபேசியில் பேசினார். இதனை அடுத்து விட்காஃப் உக்ரைன் அதிகாரிகளை வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜெட்டாவில் சந்திக்கப் போவதாக கூறினார். அமெரிக்க பேராளர்களை வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸும் வழிநடத்துவார்கள் என்றும் விட்காஃப் குறிப்பிட்டார். எரிசக்தி உள்கட்டமைப்பு, கருங்கடல் மீதான தாக்குதல்களை நிறுத்த ரஷ்யா ஒப்புக்கொண்டது. அதேபோல் உக்ரைனும் அதை ஒப்புக்கொள்ளும் என்று நினைக்கிறேன் என விட்காப் கூறினார். இந்த நிலையில் ரஷ்யா அமெரிக்காவின் போர் நிறுத்த திட்டத்தை நிராகரிப்பதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. முடிந்தவரை முட்டைகளை அனுப்புங்கள், ஐரோப்பாவிடம் கெஞ்சும் அமெரிக்கா. அமெரிக்கா ஜெர்மனியிடம் அதிக முட்டை ஏற்றுமதியை கேட்டுள்ளது என்று ஜெர்மன் முட்டை சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதன் கோழிகளிடையே பறவை காய்ச்சல் தொற்று நோய் மற்றும் பிற கட்டுப்பாடுகளை எதிர்கொள்வதால் அமெரிக்காவில் முட்டைகள் பற்றாக்குறையாக உள்ளன. மேலும் அவை விலை உயர்ந்தவை. எனவே அமெரிக்க அதிகாரிகள் ஐரோப்பாவில் உள்ள நாடுகள் உட்பட பிற நாடுகளிடம் கோழி முட்டைகளை அதிகமாக ஏற்றுமதி செய்யுமாறு கேட்க தொடங்கியுள்ளனர். ஊடக அறிக்கைகளின்படி டென்மார்க் மற்றும் ஸ்வீடனில் உள்ள தொழிற்துறை சங்கங்கள் உட்பட பிற நாடுகளுக்கு இது குறித்த விசாரணைகள் வந்தன. அமெரிக்காவிலிருந்து எங்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என ஜெர்மன் முட்டை சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். வீடியோ கேம் விளையாடுவது போல ரஷ்ய ராணுவத்தை போட்டு தள்ளும் உக்ரைன். உக்ரைன் ராணுவம் முதல் முறையாக பாவித்துள்ள ரோபோ ஆர்மட் கார் சுமார் ஐம்பது ரஷ்ய ராணுவத்தை சுட்டு தள்ளி முன்னேறியது. இதேவேளை உக்ரைன் குறித்த ஒரு பகுதியை குறிவைத்து கடுமையாக ட்ரோன்களை கொண்டும் தாக்கியது. இதனால் அந்த பகுதியில் நிலை கொண்டு இருந்த ரஷ்ய ராணுவத்தினர் பலர் இறந்துள்ளார்கள். அவர்களது உடல்களை உக்ரைன் ராணுவம் காட்டியுள்ளது. ஆளே இல்லாமல் செல்லக்கூடிய இந்த டாங்கி மிக மிக தொலைவிலிருந்து இயங்க முடியும். ஏதோ வீடியோ கேம் விளையாடுவது போல உக்ரைன் ராணுவம் ரஷ்ய ராணுவத்தை சுடும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. அடுத்த தலைமுறை ஆயுதங்களை உக்ரைன் தற்போது பரிசித்து பார்த்து வருகிறது.
இவை அனைத்துமே உக்ரைன் படைகளால் தயாரிக்கப்பட்டவை என்பது வியப்பான விடயம். ரஷ்ய உக்ரைன் போரால் உக்ரைன் ராணுவம் பல ஆயுதங்களை தாமே தயாரிக்க ஆரம்பித்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். உக்ரைன் தயாரித்த ரஷ்ய ராணுவத்துக்கு எதிராக பாவிக்கும் பல ஆயுதங்களை சர்வதேச சந்தையில் மவுசு அதிகமாக உள்ளது. பல நாடுகள் அவற்றை வாங்க போட்டி போடுகின்றன. இனி விசா இல்லை, தூதரகம் மூடப்படுகிறது. பிரபல நாட்டிற்கு எதிராக பிரான்சின் தீர்மானம். பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே ராஜதந்திர முறுகல் நிலை முற்றியுள்ளதை அடுத்து அந்நாட்டவர்களுக்கு வழங்கப்படும் விசாக்களை ரத்து செய்ய உள்ளதாக அமைச்சர் ஜெரால்ட் டார்மன் அறிவித்தார். பிரான்சுக்குள் அகதிகளாக நுழைந்துள்ள அகதிகளுக்கும் விசாக்கள் பெற்று வருபவர்களுக்கும் பிரான்சுக்கான விசாக்கள் வழங்குவதை நிறுத்த உள்ளதாக அமைச்சர் கூறினார். மேலும் அல்ஜீரியாவில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தை மூடிவிட்டு தூதரை நாட்டுக்கு திரும்பி அழைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாடிய அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். உக்ரைனின் மின் நிலையங்களை அபகரிக்க அமெரிக்கா திட்டம். உக்ரைன் மின் உற்பத்தி நிலையங்களின் உரிமையை அமெரிக்காவிடம் வழங்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியிடம் முன்மொழிந்துள்ளார். இது மின் நிலையங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று அவர் கூறினார். நேற்று இரு ஜனாதிபதிகளுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலுக்கு பின்னர் வெள்ளை மாளிகை இதனை அறிவித்தது. முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலின் போது முப்பது நாட்களுக்கு உக்ரைனும் ரஷ்யாவும் ஒன்று மற்றதன் எரிசக்தி கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்துவதில்லை என இணக்கம் காணப்பட்டது. எனினும் அதனை மீறி ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்கள் குறித்து அதிகரிக்கும் சந்தேகங்கள். ஜி எஃப் எஸ் டாட் பெர்ன் என்ற ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் பலர் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான நாட்டின் இருதரப்பு ஒப்பந்தங்களில் இன்னும் நன்மைகளை பார்க்கிறார்கள் என்றாலும் சந்தேகம் அதிகரித்து வருவதாக காட்டுகிறது. பங்கேற்பாளர்களில் ஐம்பத்தெட்டு சதவீதமானோர் இந்த ஒப்பந்தங்கள் முதன்மையாக நன்மைகளை தருவதாக நம்புவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சதவீதம் முந்தைய ஆண்டை விட ஆறு புள்ளிகள் குறைந்துள்ளன. இது பொது கருத்தில் மாற்றத்தை குறிக்கிறது. ஒப்பந்தங்கள் குறித்த உணர்வுகள் மிகவும் கலவையாகி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டனர். நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் பார்க்கும் மக்களின் எண்ணிக்கை பதினான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரித்துள்ளது. கூடுதலாக ஒப்பந்தங்களை முக்கியமாகவோ அல்லது முழுமையாகவோ எதிர்மறையாக கருதும் பதிலளித்தவர்களின் சதவீதமும் இருபது சதவீதமாக சற்று உயர்ந்துள்ளது. ஆதரவு அப்படியே இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சுவிட்சர்லாந்தின் உறவு குறித்த கவலைகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் அதிகரித்து வருவதை இது குறிக்கிறது. சுவிஸில் போலி தொலைபேசி அழைப்பு மூலம் பதினெட்டாயிரம் பிராங்குகளை இழந்த முதியவர். சுவிட்சர்லாந்தில் போலி தொலைபேசி அழைப்புகள் மூலம் பெருமளவிலான பணம் சூறையாடப்படும் விடயம் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. இது தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுப்பது மட்டுமின்றி விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் இது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அண்மையில் இவ்வாறான ஒரு சம்பவத்தின் மூலம் முதியவர் ஒருவர் பதினெட்டாயிரம் பிராங்குகளை இழந்துள்ளார். அந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில் புதன்கிழமை நண்பகலுக்குள் கிராவுண்டன் கண்டோனல் காவல்துறைக்கு ஏழு மோசடி தொலைபேசி அழைப்புகள் பற்றிய புகார்கள் வந்தன. இந்த சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் உரையாடல் தந்திரங்களை பயன்படுத்தி பணத்தை ஒப்படைக்க மக்களை நம்ப வைக்க முயன்றனர். பெரும்பாலான அழைப்புகள் டாவோஸ் பகுதியில் பதிவாகியுள்ளன. ஒரு சந்தர்ப்பத்தில் டாவோஸில் வசிக்கும் ஓய்வு பெற்ற ஒருவரை வங்கி ஊழியர் போல் நடித்து ஒரு அழைப்பாளரை மாற்றினார். மோசடி செய்பவர் அவரை பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பிராங்குகளை திரும்ப பெற்று தொடர்பு நபரிடம் ஒப்படைக்கும்படி வற்புறுத்தினார். குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் பணம் கேட்கும் தெரியாத அழைப்பாளர்களை நம்ப வேண்டாம் எனவும் காவல்துறை எச்சரிக்கிறது. எந்தவொரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன்பு இதுபோன்ற கோரிக்கைகளை நேரடியாக தங்கள் வங்கி அல்லது காவல்துறையிடம் சரிபார்க்க அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். போப்பின் உடல்நிலை குறித்து வத்திக்கானின் புதிய தகவல். போப் பிரான்சிஸ் ஆக்சிஜன் முகமூடியை பயன்படுத்துவதை நிறுத்தி வைத்துள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. ஒரு மாதத்திற்கு மேலாக மருத்துவமனையில் இருந்த பிறகு எண்பத்தெட்டு வயதான அவரது மருத்துவ நிலை முன்னேறி வருகிறது என்றும் வத்திக்கான் கூறியுள்ளது. போப் பிப்ரவரி பதினான்கு முதல் ரோமின் ஜெமலி மருத்துவமனையில் இரு நுரையீரல்களிலும் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு வருகிறார். ஆனால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற முந்தைய கவலைகளுக்கு பிறகு வத்திக்கான் சமீபத்திய முன்னேற்றத்தை அறிவித்தது. பரிசுத்த தந்தையின் மருத்துவ நிலைமைகள் மேம்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது என வத்திக்கான் ஒரு மருத்துவ செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டது. அவர் ஆக்கிரமிப்பு இல்லாத இயந்திர காற்றோட்டத்தை இடைநிறுத்தியுள்ளார். மேலும் அதிக ஓட்ட ஆக்சிஜன் சிகிச்சையின் தேவையையும் குறைத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.